கடந்த காலத்துல தொழில் அமைப்புகள்ல எதுவும் சிக்கலாக இருந்தவர்களுக்கு இப்போது அதற்கான அமைப்புகள் நடக்குது. வேலை தொழில் அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். வியாபாரம் பண்றீங்களா, பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு வரும். சொந்த வாழ்க்கையில ஏதாவது குடும்பம் போன்ற விஷயங்கள்ல கணவன் மனைவி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜென்மச்சனியா உட்காந்துக்கிட்டு அவர் பிரச்சனைகளை கொடுப்பாரு. எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள், அந்த மாதிரியான அசிங்கம் அவமானம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான். நான்குல இருந்து அவர் எட்டை பார்க்கறதுனால எதிரியின் கை ஓங்கும். எட்டு வந்து உங்க எதிரியோட இடம். நல்ல பலன்கள், வருமானங்கள் இருக்கும். வருமானம் இருக்கு, ஆனால் வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போக முடியாது, செலவாகி போயிடும். நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இப்போது மூன்றாம் இடத்திலிருந்து குரு நான்காம் இடத்திற்கு மாறுகிறார். உண்மையை சொல்லப்போனால் மூன்றாம் இடத்துல தான் அவர் கடுமையான கெடுபலன்களை செய்வார். ஏன்னா அது அவருக்கு ஆகாத பகை வீடு. இப்ப நான்காம் இடத்திற்கு வந்திருக்கிறவர் உங்களுடைய ராசிநாதன் தான். அவர் அவருடைய இன்னொரு வீடான பத்தாம் வீடான அந்த சொந்த வீட்டையே பார்க்கிறார். கடந்த காலத்துல தொழில் அமைப்புகள்ல எதுவும் சிக்கலாக இருந்தவர்களுக்கு இப்போது அதற்கான அமைப்புகள் நடக்குது. நான் நல்ல விதமாக நடக்க போகுது. நான் இன்னும் ஒன்றையும் சொல்லுவேன், ஜென்மச்சனி இப்போது உங்களுக்கு ராசியிலேயே இருக்குது. உண்மையில ஜென்மச்சனி நடக்கும்போது மற்ற கிரக பெயர்ச்சிகள் வேலை செய்யாதுன்றதை நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறேங்க. அதுதான் உண்மையும் கூட. மனதை அழுத்தி பிடிக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால பெரிய நன்மைகள்லாம் அந்த நான்காம் இடத்து குரு பெயர்ச்சியில இருக்காதுங்க. அதே நேரத்துல ஒண்ணு சொல்லணும், வேலை தொழில் அமைப்புகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். வியாபாரம் பண்றீங்களா, பரவாயில்ல, சாப்பாட்டுக்கு வரும். தொழில் அமைப்புகள் சாப்பிடுற அளவுக்கு, ஏன்னா நம்ம ஒரேடியா கஷ்டம்னா அப்படியே அதுக்காக அப்படியே போயிட போறோமா என்ன, அப்படிலாம் கிடையாது. முயற்சிகள் பலிக்காது, சில விஷயங்கள் நல்லா இருக்காது, காசு பணத்தை தோக்கக்கூடிய அமைப்பு இப்படி இப்படி தான் இருக்கும். ஆனா பத்தாம் இடம் ஓரளவுக்கு பாதிக்க பாதுகாக்கப்படுகிறது. சொந்த வாழ்க்கையில ஏதாவது குடும்பம் போன்ற விஷயங்கள்ல கணவன் மனைவி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜென்மச்சனியா உட்காந்துக்கிட்டு அவர் பிரச்சனைகளை கொடுப்பாரு, மன அழுத்தத்தை கொடுப்பாரு, ஏதேனும் ஒரு நிலையில நம்பியவர்களால துரோகம் போன்ற அமைப்புகளை கொடுப்பாரு. ஆனா இங்கே அவர் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடியவர் எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்ப்பார். எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள், அந்த மாதிரியான அசிங்கம் அவமானம் போன்றவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான். அப்ப யாரை நம்பணும்னு தெரியாம தேவையில்லாம தெரியாம நம்ப தேவையில்லாத ஆளுங்களை நம்பி கொஞ்சம் பேராசைப்பட்டு பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பிற்கு கவனமா இருங்க. நான்குல இருந்து அவர் எட்டை பார்க்கறதுனால எதிரியின் கை ஓங்கும். எட்டு வந்து உங்க எதிரியோட இடம். அந்த எதிரியோடைய கை ஓங்கக்கூடிய இடங்கள் இப்போது இருக்கு. அதனால யாரையும் நம்ப வேண்டாம். குறிப்பா சோசியல் மீடியால வர்ற அந்த லிங்க் எடுத்து இங்க இந்த லிங்க் எடுத்து அல்லது அந்த ஓடிபியை சொல்லு, இந்த ஓடிபியை சொல்லு, ஃபோனை எடுத்தாலே ஃபேக்கு காலாக தானங்க வருது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிலும் உயிர்ப்போடு கவனமாக முனைப்போடு இருக்க வேண்டிய பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும். தொழில் வந்து கண்டிப்பாக சிதையாது நல்லா இருக்கும். பனிரெண்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் தூர இடங்கள் அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவர்கள், டிரைவர் வேலை பார்க்குறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்க, டெலிவரி செய்யக்கூடிய இளைய சமுதாயத்தினர், இவங்க எல்லாமே இந்த ஆப்புங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல பலன்கள், வருமானங்கள் இருக்கும். வருமானம் இருக்கு, ஆனால் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போக முடியாது, செலவாகி போயிடும். வீட்டுக்கு நிறைவாக முழுக்க கொண்டு போயும் கொடுக்க முடியாது. அங்கே போனால் பத்தாது. நம்ம ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு போனால் கூட அங்கே ஆயிரத்தி நூறுரூபா செலவு இருக்கும், நூறுரூபா துண்டு தான் விழும். ஆக இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நிலையில ஜென்மச்சனியை பாதுகாக்கக்கூடிய அமைப்பாக அவர் இருந்தாலும் கூட தொழில் முறையில நல்லா இருக்குங்க. அகலக்கெல்லாம் பெருசாக யோசிக்க வேண்டாம், பெருசாக வைக்க வேண்டாம். தொழிலில் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகளுக்கேற்ற வருமானத்தை குரு ஒரு வகையில் கொடுப்பாரு. ஏன்னா உங்கள் ராசின்றதுனாலையும் ஜீவனாதிபதி அதுன்றதுனாலையும் தொழிலை பாதுகாத்து வைத்து ஓரளவிற்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இந்த தானே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். ஏ நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த அஞ்சு இடங்கள்ல அவர் ராசிக்கு அஞ்சு இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல ஒன்னாம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் பனிரெண்டு சுற்றுக்கள் கொண்ட பனிரெண்டு வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. மூணாம் இடமும் நாலாம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். ஆறாம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டாம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகம்னா யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியத்தையே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசா ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து ரெண்டு பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் பதினோராம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்களை நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட பத்து பதினோராம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.